சண்டிகாரிலிருந்து ஐயா விவேகானந்தர் அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வாதமான வேலைக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இதற்கு வாய்ப்பளித்திருக்கிற பரிசுத்த சேனை தலைவர்கள், ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலும் உரித்தாவதாக. இந்த நாளுக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் வசனம் மூன்று முதல் ஐந்து வரைக்கும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் மூன்று முதல் ஐந்து வரைக்கும். தெரிந்து கொள்ளப்பட்ட தலைப்பு, சபையோரை உபத்திரப்படுத்துகிறவர் இயேசுவையே உபத்திரவப்படுத்துகிறவர். சபையோரை உபத்திரப்படுத்துகிறவர் இயேசுவையே உபத்திரவப்படுத்துகிறவர். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, இந்த வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிற நம்முடைய பரிசுத்த சமூகம் எங்களை வழிநடத்தட்டும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதித்தருளும். நீர் எங்களுக்கு உம்முடைய வசனத்தை கற்றுத்தாரும். இன்னும் உம்முடைய சமூகம் எங்களை ஆளுகை செய்யட்டும். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இந்த நாளிலே இந்த வசனத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். நாம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி பரிசுத்த பவுல் அவருடைய மனம் திரும்புவதற்கு முன்பு தேவனை குறித்த பக்தி வைராக்கியத்தோடும் அவருடைய யூத மத சடங்குகளின் பிரகாரமாகவும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை பின்பற்றினவர்கள் அந்த ஆதி திருச்சபையில் உள்ள விசுவாசிகளை துன்புறுத்துகிறவராக காணப்பட்டார். அதன் பிரகாரமாக அவர் அதிகார பத்திரங்களை அந்த எருசலேமில் உள்ள சபை தலைவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு தமஸ்கு பட்டணத்துக்கு நேராக அவரும் அவரோடுள்ள உதவியாளர்களும் சென்று கொண்டிருந்தார்கள். அந்த வேளையிலே தான் கர்த்தர் அவரை தமஸ்கு அருகாமையில் உள்ள இடத்திலே சந்திக்கின்றார். மிகவும் பிரகாசமான ஒரு ஒளி அவர் மேல் பிரகாசித்தது. அவர் கீழே விழுந்தார். விழுந்து அந்த சம்பவத்தை இந்த வசனங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது.
பயங்கரமான ஒரு ஒளி, மத்தியான சூரிய வெளிச்சத்தை விட அதிகமான பிரகாசமான ஒளி அவரை சுற்றி பிரகாசித்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அவரை பார்த்தார் என்று கூறலாம். அதை அந்த பவுல், அப்பொழுது அவருடைய பெயர் சவுலாக இருந்தது. அந்த சவுல் அதை அவர் அறிந்தார். நான்காம் வசனம் கூறுகின்றது, அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். இந்த சத்தத்தை அந்த சவுல் கேட்கிறார். உடனே அவர் புரிந்து கொண்டார், இவர் ஆண்டவர், இவர்தான் இயேசு கிறிஸ்து என்று அவர் புரிந்து கொண்டார். இப்பொழுது எவ்வளவோ பக்தி வைராக்கியத்தோடு யெகோவா தேவனுக்காக அவர் ஆட்களை பிடித்து சிறையில் அடைத்து அவர்களை உபத்திரவப்படுத்தி கொன்று போடுவதற்காக அவர் முயற்சி செய்கின்றார். ஏற்கனவே ஸ்தேவான் என்ற பக்தனை அவரோடு சேர்ந்தவர்கள் கொன்று போட்டார்கள். அது அந்த சபைக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆகவே இன்னும் விசுவாசிகளை பிடித்து கொல்வதற்காக அவர் எத்தனித்து நிற்கின்றார். சபையை உபத்திரவப்படுத்த அவர் முயற்சி செய்தார். அவர் இந்த சத்தியத்தை அறியாமல் இருந்தார். அதிகமாக அவர் கற்றவர், பெரிய பட்டதாரி, பெரிய திறமைசாலி, ஒரு லீடர். அவருக்கு இந்த பெரிய சத்தியம் அவருக்கு தெரியாமல் இருந்தது. கர்த்தர் இந்த சம்பவத்தின் மூலமாக அவருக்கு அந்த சத்தியத்தை புரிய வைத்து அவரை இயேசு கிறிஸ்துவின் சபைக்கு ஆத்மாக்களை ஆதாயம் செய்யும் ஒருவராகவும், அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களை உபத்திரவப்படுத்துகிற அதே மனித மனிதரை கொண்டு அந்த இயேசு கிறிஸ்துவுக்காக அவர் உபத்திரவம் சகித்து வெட்கம், துன்பம், அவமானம், நிந்தை, சிறைவாசம் அனுபவித்து அவரே தன்னுடைய கைகளினாலே தன்னுடைய தேவைகளுக்கான வேலைக்காக வேலை செய்து சுவிசேஷத்தை இந்த யூதர்களுக்கும் மற்றும் யூதர்கள் அல்லாதவர்களுக்கும் அறிவிக்க கர்த்தர் அவரை தெரிந்து கொள்கின்றார். அவ்விதமாகத்தான் இந்த வசனத்திலே நான் பார்க்கும்போது இந்த ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே அவர் குறிப்பிடுகின்றார், அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். ஆஹ் இவன் எந்த ஒரு இவன் துன்பப்படுத்தின யாரும் இந்த சவுலிடம் இந்த வார்த்தையை கேட்டது கிடையாது. ஆனால் இப்பொழுது அசரீரியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தானே அவரை சந்திக்கின்றார். இயேசு கிறிஸ்துவே அவரை சந்திக்கின்றார். இந்த வார்த்தைகளை கொண்டு அவரோடு பேசுகின்றார். நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்? இவர் இயேசு கிறிஸ்துவை துன்பப்படுத்த படுத்தினதாக அவர் நினைக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்த ஜனக்கூட்டத்தை, விசுவாசிகளை, சபையை அவர் துன்பப்படுத்தினார். சபையில் உள்ள விசுவாசிகளை அவர் துன்பப்படுத்தினார். ஆனால் அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை துன்பப்படுத்துகிறதாக அமைந்திருந்தது. அதுவே உண்மை. இன்றைக்கும் கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, நாம் இயேசு கிறிஸ்துவுக்காக துன்பம் அனுபவிக்கிறதா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்களிலேயோ, கோர்ட்டு கச்சேரிகளிலேயோ, சிறைச்சாலைகளிலேயோ, ஆஸ்பத்திரிகளிலேயோ இயேசு கிறிஸ்துவுக்காக நிந்தை, துன்பம், வேதனை அனுபவித்துக் கொண்டிருப்போமானால் அது இயேசு கிறிஸ்துவுக்காக என்று கர்த்தர் திட்டவட்டமாக அந்த வசனங்களில் இருந்து நமக்கு தெரியப்படுத்துகின்றார். நமக்கு அதை அந்த உண்மையை அறிவிக்கின்றார். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக, அவருடைய நாமத்துக்காக இன்றைக்கு வேதனை அனுபவிக்கிறவர்கள், இதுவரைக்கும் வேதனை அனுபவித்திருக்கிறவர்கள், இரத்த சாட்சிகளாக தங்களுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்துவுக்காக தங்களுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவுக்காக வேதனை அனுபவித்தார்கள். நிந்தை, இழப்பு, துன்பம், தனிமை இன்னும் எத்தனையோ விதமான தீமைகளை அனுபவித்து கர்த்தராலே அந்த ஆசீர்வாதங்களை திருப்பி பெற்றுக்கொள்கிறவர்களாக கர்த்தர் அவர்களை தெரிந்தெடுத்திருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவுக்காக இழந்தவர்கள் யாரும் இழந்தவர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை அங்கீகரித்து அவர்களை மெச்சிக்கொண்டு அவர்களுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தின் மக்களையும் போஷிக்க, பாதுகாக்க, அவர்களுடைய தேவைகளை சந்திக்க, இன்னமும் கர்த்தருக்காக அவர்களை பயன்படுத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கின்றார். பரலோக அரசாங்கத்தின் உதவி, பரலோக தேவதூதர்களின் சேனைகளின் உதவி எப்பொழுதும் கர்த்தர் அவர்களுக்கு தருகின்றார். இதை நாம் பார்க்கும்போது இந்த அப்போஸ்தலர் ஒன்பது ஐந்தாம் வசனத்திலே இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். இப்பொழுது ஆண்டவரே என்று இந்த சவுல் கூறுகின்றார். அவர் அறிந்து கொண்டார், இவர் இயேசு கிறிஸ்து தான் என்று அறிந்து கொண்டார். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று கூறுகின்றார். இவர் இயேசுவை நேரடியாக துன்பப்படுத்தவில்லை. ஆனால் இயேசுவை விசுவாசித்த விசுவாசிகளையும் இயேசு கிறிஸ்துவை ஆராதித்துக் கொண்டிருந்த சபையையும் அவர் துன்பப்படுத்தினார். இந்த உண்மையை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இயேசு கிறிஸ்து தாமே இந்த சபையை துன்பப்படுத்தின அந்த சவுலை சந்திக்கின்றார். அவரை தன்னுடைய காரியத்துக்காக, ஊழியத்திற்காக, ஆத்ம ஆதாயத்துக்காக, சபைகளை ஸ்தாபிப்பதற்காக கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆகவே அவரை அவருக்கு தன்னை அறிமுகப்படுத்துகின்றார். இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின் மூலமாக சவுலுக்கு தன்னை அறிமுகப்படுத்துகின்றார். தன்னுடைய நேரடியாக அந்த சவுலோடு பேசுகின்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அவன் தனக்குத்தானே தீங்கை விளைவித்துக் கொள்கிறான். அவன் மற்றவர்களுக்கு உபத்திரவம் கொடுக்கிறதாக அவன் நினைத்திருக்கலாம். ஆனால் மறைமுகமாக இயேசு கிறிஸ்துவே அவன் துன்பப்படுத்துகிறபடியினாலே அந்த துன்பங்கள், இந்த அந்த குற்றங்கள், அந்த வேதனைகள் இந்த சவுலின் கணக்கிலேயே எழுதப்படுகின்றன என்பதை இப்பொழுதுதான் அவன் அறிந்து கொள்கிறான். இப்பொழுது அவன் மனம் திரும்பி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய ஆண்டவரின் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டு இந்த தமஸ்குவிலிருந்து அவன் எருசலேமுக்கு சென்று மற்றும் தொடர்ந்து கர்த்தருடைய சாட்சியாக கர்த்தருக்காக அவன் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கின்றான், சபைகளை ஸ்தாபிக்கின்றான். கர்த்தருக்காக பாடுகளை அனுபவிக்கவும் நிந்தை, வேதனைகள், தனிமை, உபத்திரவங்கள், எவ்வளோ கப்பற் சேதங்கள், அழிவுகள், உபத்திரவங்கள் மத்தியிலே அவன் கர்த்தருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய கர்த்தர் அவரை தெரிந்து கொள்ளுகிறார். அவருடைய இறுதி மூச்சு வரைக்கும் உத்தம உண்மையுமாக இந்த சவுல் என்ற பவுல் அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து சபைகளை குறித்து நிருபங்களை எழுதி வேதத்தில் அவருடைய நிருபங்கள் சேர்க்கப்பட்டு அவருடைய அவர் மூலமாக கர்த்தர் அநேக சத்தியங்களை சபைக்கு தெரிவித்து சபையை ஆத்மீகமாக வளர்வதற்கும் ஆத்மீக வரங்களினாலே வளர செய்வதற்கும் இந்த சவுலாகிய பவுலை கர்த்தர் உபயோகித்திருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் இன்று இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வழியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இல்லை என்றால் இதுவரைக்கும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கலாம். சபையை குறித்த வேறு விதமான சிந்தைகள் நம்முடைய மனதில் இருக்கலாம். ஆனால் இன்று கர்த்தர் நமக்கு நமக்கு திட்டவட்டமாக சபையை துன்பப்படுத்துகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சபையின் சொந்தக்காரரான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை துன்பப்படுத்துகிறவராக கணக்கிடப்பட்டு அவர் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். இயேசு கிறிஸ்துவுக்காக கோடிக்கணக்கான ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும், சபைகளை ஸ்தாபிக்க வேண்டும், கர்த்தருடைய கரத்திலே பயனுள்ளவர்களாக காணப்பட வேண்டும், கர்த்தருக்கான கர்த்தருடைய சுபாவங்களை பயன்படுத்தி கர்த்தரை மையப்படுத்துகிறவராகவும் அநேகருக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எடுத்து காட்டுகிறவராகவும் இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்தோடு அவருடைய அடிச்சுவடுகளிலே நடந்து சென்று தேவனை மையப்படுத்துகிறவராகவும் முடிபெறிந்த விசுவாசத்திலே நிறைத்திருந்து அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும் தகுதியுள்ளவர்களாக வாழும்படியாகவும் கர்த்தர் இன்று நம்மை அழைக்கின்றார். கர்த்தர் இந்த சுருக்க செய்தியை கொண்டு நாம் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துவாராக. ஆகவே இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக நம்முடைய ஊரிலேயோ நம்முடைய தேசத்திலேயோ வெளி தேசங்களிலேயோ துன்பம் அனுபவிக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் இயேசு கிறிஸ்துவுக்காக அவர் துன்பம் அனுபவிக்கின்றார். இயேசு கிறிஸ்து அவர்களிலிருந்து துன்பத்தை அனுபவிக்கின்றார். அது ஒருபோதும் வீண் போவதில்லை. கர்த்தருடைய கணக்கிலே அவைகள் நன்மைக்காக மேன்மைக்காக எழுதப்பட்டிருக்கின்றன. அது நிமித்தமாக அவருக்கு நல்ல பரிசு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கொடுக்கப்பட இருக்கின்றது என்பதை இந்த உலகத்திலேயும் பரலோகத்திலேயும் அவருக்கு நல்ல பரிசு உண்டு என்பதை இந்த வசனங்கள், இந்த பரிசுத்த பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கை நமக்கு தெரியப்படுத்துகின்றது. ஆகவே இந்த வசனங்களை கொண்டு கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக, உற்சாகப்படுத்துவாராக, தைரியப்படுத்துவாராக.
கர்த்தர் நமக்கு பயத்தின் ஆவியே அல்ல, நல்ல திறமையான தைரியமான உள்ளத்தை நமக்கு தந்து அவருடைய வழியிலே அவருடைய சத்தியத்தின் ஆதார பிரகாரம் வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கை நடத்த, அவருக்காக நாம் செயல்பட, அவருக்காக நாம் நிந்தை, அவமானங்கள், வேதனைகள், இழப்புகளை சகித்து சபைகளை கட்டி எழுப்ப, முடிபெருந்த விசுவாசத்திலே நிலைத்து நிற்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் கர்த்தருக்கு உரித்தாவதாக. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய ஜீவ வசனங்களை தியானிக்க முற்பட்டோம். அந்த சவுல் என்ற பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, உம்மை துன்பப்படுத்தின, உம்மை விசுவாசித்த மக்களை துன்பப்படுத்தின அந்த நபரை உமக்காக நிந்தை அனுபவிக்கிற, வேதனை அனுபவிக்கிற, முடிபெறிந்த உம்முடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிவித்து சபைகளை ஸ்தாபிக்கும் ஒரு தெய்வ மனிதனாக, ஒரு பரிசுத்தவானாக, நீதிமானாக, உம்மாலே பயன்படுத்தும் பயன்படுத்தப்படும் ஒரு மனிதனாக நீர் அவரை தெரிந்து கொண்டீர். அநேக நிருபங்களை எழுத அவரை தெரிந்து கொண்டீர். ஆண்டவரே, இன்றைக்கு திருச்சபை ஆத்மீகமாக வளர்கிறதற்கு ஒரு காரண கர்த்தாவாக இருக்கும்படியான விதத்திலே இந்த பவுலப்போஸ்தலனை நீர் தெரிந்து கொண்டீர், பயன்படுத்தி இருக்கிறீர். அவருடைய நிருபங்களை நீர் அவர் மூலமாக எழுதி வைத்திருக்கிற இந்த பரிசுத்த வார்த்தைகளை இந்த வேத புத்தகத்திலே நீர் சேர்த்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் ஆண்டவரே உமக்குள்ளே உற்சாகப்படுத்தப்பட, சோர்ந்து போகாமல் விசுவாசத்திலே இறுதி வரைக்கும் நிலை நிற்க, ஒருவேளை இரத்த சாட்சி மரணமாக இந்த உலகத்தை விட்டு பரலோகத்திற்கு மாறி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட உம்மை மறுதலிக்காமல் முடிபெறிந்த விசுவாசத்திலே உறுதியாய் நிலை நிற்க ஆண்டவரே நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. இந்த பரிசுத்த சேனை ஸ்தாபனத்தை நீர் ஆசீர்வதியும். இதன் ஊழியக்காரர்கள், தலைவர்கள், விசுவாசிகள், சபைகள், போதகர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஐயா. இவர்களுடைய சபைகளை ஆசீர்வதியும். ஒரிசா இன்னும் வட கிழக்கு பிராந்தியங்களில் இருக்கிற சபைகள் மற்றும் தமிழ்நாட்டிலும் இந்தியாவின் பல பகுதிகளிலும் இருக்கிற சபைகளை நீர் ஆசீர்வதியும். இந்த இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகத்தின் நாடுகளிலேயும் இந்த பரிசுத்த சேனை பரவி ஆண்டவரே ஏராளமான சபைகளை ஸ்தாபித்து ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து உம்முடைய நாம மகிமைக்காக உம்முடைய வருகை வரைக்கும் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய நீர் பயன்படுத்தி அருள்வீராக. இந்த ஸ்தாபனத்தில் இருக்கிற அனைவரையும் நீர் ஆசீர்வதியும். அவர்களுடைய தொழில்கள், அவருடைய கடமைகள், அவருடைய குடும்பங்கள், பிள்ளைகள், அவர்களுக்கான படிப்பு, மேற்படிப்பு, வேலை வாய்ப்புகள், வாழ்க்கை துணைவர்கள், துணைவிகள், அவர்களுடைய குடும்பங்களிலே புத்திர பாக்கியங்கள், நல்ல ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், உம்முடைய நாமம் மையப்படும்படியான அநேக வாய்ப்புகள் நீர் அவர்களுக்கு தந்து நீர் உம்முடைய நாமத்தை மையப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரிசாவில் நடக்கிற அந்த தேவாலய கட்டுமான பணியை நீர் ஆசீர்வதியும், அந்த சபையை நீர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமம் மையப்படுவதாக. யாருக்காவது இந்த வார்த்தைகளை கேட்கிற மக்களுக்கு சரீரத்திலே உபத்திரவங்கள், துன்பம், சுகவீனங்கள் இருப்பின் அவருடைய உச்சந்தலையில் இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே அவர்களுக்கு பரிபூர்ண ஆரோக்கியம் உண்டாவதாக. துதியும் கனவும் மகிமையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே தருகிறோம். இவை எல்லாவற்றையும் அன்பு ரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நன்றி.
ஆமென்.
இந்த வாய்ப்புக்காக நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஸ்தோத்திரம். Praise the Lord.